ஏன்னா இங்கே அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க, இது மோசமான ஏரியா. இங்கே பாருங்க, நம்ம பட்டக்ஸ் வைக்கிறதுக்கு பட்டக்ஸ் மாதிரியே ஒரு சேர் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் இருக்கு அந்த சைடில். இது உள்ள எப்படி ஸ்கூல் இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. இந்த சந்து உள்ள இந்த காட்டுக்குள்ளே எப்படி அந்த ஸ்கூல் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எக்ஸ்ப்ளோர் உள்ள விட மாட்டாங்க, கேட் அண்ட் நின்று சும்மா அந்த ஸ்கூல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. தோய் ஹீ ரெஸ்டிங்க. இங்கே பாருங்க, ஆ இங்கே பாருங்க, இங்கே ஒரு மலை மொழிங்க மகாதேவன் நம்ம கூட வராப்புல. நம்ம கண்ணே மங்களா போன மாதிரி இருக்குங்க. ஏன்னா சுற்றி இருக்க வியூலாம் அப்படி தான் இருக்குது, எதுவுமே தெரியல. என்ன மட்டும் தான் பாருங்க.
Say my name.
What's your name?
Anthony.
Chennai Chennai South India. T shirt ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு வேர்வை. Travel travel is from Tripura.
You're goddamn right.
மாலை வணக்கம் மக்களே. ஸோ சும்மா இப்போ தான் மேகி செஞ்சு சாப்பிட்டேன். மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆகுது. லீவு தானே, சரி சும்மா போய் ரோம் பண்ணுவோம் எதனா பக்கத்தில். சும்மா இங்கே மேலே தான் லட்டி வரைக்கும் போகிறேன், லட்டி சன்செட் பாயிண்ட் வரைக்கும். இப்போ சன் பார்க்க முடியுது, ஏன்னா மேகம் ஃபுல்லாக மேகம் மொத்தமாக இருக்குது. அதனால் போ சும்மா லீவு தானே, வேஸ்ட் பண்ணக்கூடாது டைமை, சும்மா போவோம். எதனா நல்லதாக எதனா எக்ஸ்பீரியன்ஸ் எதனா கிடைக்குதா பார்ப்போம். நல்ல ஸ்பாட் எதனா திடீர்னு இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு நல்ல ஸ்பாட் எதனா கிடைக்கும் நம்ம வீடியோ வீடியோ எடுக்கிறதுக்கு. அதெல்லாம் அப்படியே போயிட்டுருக்கேன் பூட்ஸ்லாம் போட்டு. ஏன்னா பூட்ஸ்லாம் வேலைக்கு ஆகாது. ஒரு நாலஞ்சு வாட்டி ஒரு ரெண்டு வாட்டி இதுமாரி பூட்ஸ்லாம் வெளியே வந்து கஷ்டப்பட்டேன். ஸோ இந்த வாட்டி இதுமாரி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பூட்ஸ் போட்டே கிளம்பிட்டேன். ஓ அப்பா, கண்ணே தெரியல, சுற்றி எல்லாம் அப்படியே பனிமூட்டம் மேகமூட்டமாக இருக்குது. எதில் ஒரு அக்கா ஆண்டி இருக்காங்க, நம்மளையும் முறைச்சி பார்க்குறாங்க. யார் இவன் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க போல். இந்த இதுதான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குறாங்க பாருங்க. பாருங்க, கேமராலாம் பிளர்ராக இல்லை, என் இடமே இப்படி தான் இருக்குது. என் கால் தெரியுதா? இது இப்படி நிமித்த ஆள் தான், சுற்றி இருக்கிறது எதுவுமே தெரியல. அப்படியேப்பா ஃபுல்லாக வந்து இது வந்து பனிமூட்டம் இல்லை, மேகம். இதெல்லாம் மேகமாக மேகத்தால் சூழ்ந்துருக்கு இந்த இடம். ஆனால் அழகாக இருக்குது இந்த இடம், நடந்து போகிறதுக்கு சூப்பராக. அப்படியே ஏதோ ஒரு படத்தில் இருக்க சீன்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அங்கே ஒருத்தருக்காக தான் பைக்கில் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வராங்க. ஏன்னா க முன்னாடி இருக்கிறது தெரியாது, நம்ம கொஞ்சம் ஓரமாக நின்று போனோம். கப்புள்ஸாக வந்திருக்காங்க கூட, ஃப்ரெண்ட்ஸ் கேங்.
வண்டி எடுத்துகிட்டு எங்கேயும் சுற்ற போகிறாங்க. நம்ம ஜாலியாக பை வாக் சோலோ ட்ராவல்னால தனியாக நடந்து நமக்கு நம்ம பேசிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்பா இங்கே எவ்வளோ அழகாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆபத்தும் இருக்குது. ரைனி சீசன்ன்றதுனால இந்த அட்டைப்பூச்சிங்கெல்லாம் நிறைய இருக்கும். கவனிக்காமல் போனீங்கன்னா காலில் ஒட்டிக்கும், உஷாராக இருக்கணும். எனக்கு ஆயிருக்கு. நேற்று ஆற்றுக்கு போயிட்டு வந்தேன், ஃபால்ஸுக்கு. பார்த்து பார்த்தா வந்தேன். பார்த்தா ரூமுக்கு வந்து பார்க்குறேன், என் காலில் ஒன்று குட்டியாக ஒன்று ஒட்டியிருக்கு. எப்படி வந்துச்சு, நம்ம பார்த்து பார்த்து கீழே பார்த்து நடந்தோமேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே டவுட்டாகவே இருந்துச்சு. எனக்கு புரியவே இல்லை. அப்புறமா வந்து நான் எடுத்த வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். தண்ணி உள்ள விட்ட வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்தா தண்ணி உள்ள ஒரு கருப்பு, அது ஃபுல்லாக அட்டை பிடிச்சிருக்கு. அப்போ ஓஹோ தண்ணியில் குளிக்கும்போது ஒட்டியிருக்குன்னு. ஏம்மா மேலே ஏறதுனால பேச முடியல. அப்போ தான் கண்டுபிடிச்சேன். ஸோ அதனால் பார்த்து நீங்கள் எல்லாம் லைட்டாக கீழே பார்த்து நடக்கணும். இந்த மாதிரி இங்கேன்னு இல்லை, மழை டைமில் மாரி மழை மலைப்பகுதிக்கு போகிறீங்கன்னா ஆமாம் ஆப்பா கடந்து வந்த பாதை. ஆ மேலே போய் எப்படி இருக்குன்னு பாப்பா. இதுதான் பார்த்தீங்கன்னா நட்டி வந்து மெயின் ஏரியா நட்டியில். இங்கே தான் பஸ்ஸு பஸ்ஸு கேபு எல்லாம் வந்து நிற்கும். நம்ம ரூம்லேருந்து ஒரு four hundred five hundred metre இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் மேலே ஏறி வரதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே வந்து எல்லாமே இருக்கும், கடைங்க எல்லா கடையும் இருக்கும். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இங்கே தான் சன்செட் வியூ பாயிண்ட்டுமே இருக்குது. ஆனால் ஆ இங்கே தான் நாங்கள் ஜிப்லைன் போனோம். இந்த சைடு தான் எங்கேயோ போனோம். பனிமூட்டம் சி மேகமூட்டமாக இருக்கிறதுனால ஒன்றுமே தெரியல. ச்சே மேகம் கொஞ்சம் கலைஞ்சி சன் செட் ஆகிறது மாதிரி வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். வந்தது கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கும். கடவுளே என்னை காப்பாற்றுங்க. இந்த மேகத்தெல்லாம் கொஞ்சம் நேரம் கலக்கி நான் வீடு எடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படியே சன் பளபளன்னு தெரிகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் கும்பல் கும்பலாக வந்திருக்காங்க, நம்ம மட்டும் தான் சோலோ வந்திருக்கோம். எல்லாம் கும்பல் கும்பல் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளதும் நல்லா தான் இருக்குது. என்ன இங்கே நம்ம இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னா, எங்கள் மேகமூட்டமாக இருக்கிறதுனால நான் இங்கே எடுக்கிறது கூட ஒரு பத்து மீட்டருக்கு அந்த பக்கம் எங்களுக்கு தெரியாது. அதனால் பிரச்சனை இல்லை. சரி செய்ய இருக்காது எனக்கு, அதுதான் சொன்னேன். இங்கே கூட ஒரு வழி போகுது, அங்கே எதனா இருக்கும் போல். இந்த மழை இல்லாமல் கிளைமேட் நல்லா இருந்தால் எல்லா இடத்தையும் சுற்றலாம். ஆட்டு வா கீழே பார்த்து போகணுங்க, உஷாராக இருக்கணும். இங்க பாருங்க, நல்லா குடிச்சு தள்ளி வச்சுருக்காங்க. எல்லா ஊர்லேயும் குடிக்காரங்க மட்டும் எல்லா ஊர்லேயும் இருக்காங்க.
ஸோ இதுக்குள்ள தான் நடி வியூ பாயிண்ட் போட்டிருக்கு. ஓஹோ, ஏங்க நான் இந்த இடத்த பார்க்கவே இல்லைங்க. வாங்க போய் பார்ப்போம். எல்லாரும் சைடு தான் போயிட்டு இருக்காங்க. வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் இங்கே வந்ததே இல்லை, இப்போ தான் போகிறேன். போனாலும் ஒன்றும் தெரியாது, ஏன்னா மேகமூட்டமாக இருக்கும். இருந்தாலும் சும்மா போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வந்தோம்ல, வேறு சைடில் கடைங்கள்லாம் வச்சுருக்காங்க, வேணும்னா வாங்கிக்கலாம் வேணும்னா. ஏங்க அங்கே பாருங்க, இதாங்க நடி வியூ பாயிண்ட்டு. சூப்பராக இருக்குங்க. ஐயோ, இங்கே மேகம் மட்டும் இல்லைன்னா பயங்கரமாக இருக்குங்க இந்த இடம். மேலே இருந்து பார்க்க சூப்பராக இருக்கும், மேகம் மட்டும் இல்லைன்னா. மேகம் கொஞ்சம் கலைஞ்சதுன்னா பயங்கரமாக இருக்கும் இந்த இடம். ச்சே, ரோட் டு ஸ்கூலா? Consumption of alcohol and smoking strictly prohibited. கேட்க போகிறானுங்க. இங்கே என்ன தெரியுது? நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க தெரியல. வா, இந்த ஆக்சுவலாக ஒரு சூப்பரான வியூ இருக்க இடம். ஓ, மேகம்லாம் கலைஞ்சதுன்னா பயங்கரமாக இருக்கும் போலங்க இந்த இடம். My God, சூப்பராக கட்டியிருக்காங்க. மேகம் கலையணுமே கடவுளே. சும்மா இறங்கி போகிறதுக்கு வழி கூட இருக்குது. நம்பவும் முடியாது. ஆடு மாடுங்கள்லாம் இங்கே தான் மேய்ந்து நடிக்கணும் எல்லாம். ஐயோ, எங்கே பயங்கரமாக இருக்குங்க கடவுளே. இந்த மேகம் மட்டும் கலைஞ்சிருச்சுன்னா சூப்பராக இருக்குது இந்த வியூ. இதை மிஸ் பண்ணிட்டோம் போன வாட்டி. ஒரு வாட்டி கூட நாங்கள் பார்க்கவே இல்லை. இந்த சன்செட் பாயிண்ட் மட்டும் பார்த்துட்டு விட்டோம். அப்பா, அப்படியே அந்த வயிறு போடுவேன், அப்படியே ஏதோ அந்த இது சொர்க்கத்துக்குள்ள போய் அப்படியே மறையிற மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து இந்த ட்ரா டைம் டைம் ட்ராவல் அப்படியே போயிட்டு அப்படியே பா தூரத்தில் மறைஞ்சிருமே அந்த மாதிரி இருக்கு. வழி இருக்கா எங்கே இருக்குன்னு தெரியல. ஒருவேளை இயற்கை அழிப்புக்காக போகிறானோ அப்படியும் ஒன்றும் தெரியல. இங்கே இங்கே வழி இருக்குங்க, நம்ம போகலாமா? ஆனால் பயமாக இருக்கே. அந்த பையன் போகிறான், அவனுக்கு வழி தெரியும் போல. நம்ம போய் எங்கன்னா ஊந்துக்குன்னு தொலைச்சிட்டோம்னா என்ன பண்ணுறது? அதான் லைட்டாக பயமாக இருக்குது. எங்கள் எங்கள் ஏரியாவில் இருக்க ஏரிக்கிற அந்த மேலே இப்படி இருக்குமே சைட்லேருந்து ஏறதுக்கு, அதுக்கே எனக்கு பயமாக இருக்கும். இது அவ்வளோவோ ஒன்றும் இல்லை, ஆனால் பயமாக இருக்குது. போகலாமா இல்லையான்ட்டு. வேண்டாம், எதுக்கு ரிஸ்க்கு? அந்த இடத்துல சுற்றி பார்த்துட்டு மூட்டு போயிட்டு இருக்கணும். சரி, இது மேலே போவோம். எல்லாரும் போனாங்க, நம்மளும் போகலான்னு தான் நினைக்கிறேன். வா, மேலே போக போக சூப்பராக இருக்குங்க என்னடா. இன்னும் மேலே போகலாம், இன்னும் மேலே போக இடம் இருக்குது. நான் பாதியிலே நின்ட்டேன், அலாரம் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு கீழே செக் பண்ணிக்கிறேன் எதனா இருக்கான்ட்டு. ஒன்றும் இல்லையா? ஓகே, ஓ இதாங்க வியூ, சூப்பராக இருக்குங்க. ஏதோ மேலேருந்து அப்பா சூப்பராக இருக்குன்னா என்னடா ஒன்றுமே தெரியலன்னு கேட்குறது புரியுது, எனக்கே ஒன்றும் தெரியல. ஏன்னா ஒரே மேகமூட்டமாக இருக்குது. இதோ இதுதான் அடிக்கடி ரூம்குள்ளே வந்துடுது இந்த பூச்சி வந்து ஒரே தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது உள்ளே போனால் எல்லோரும் எகிரி குதிச்சு தான் போகிறாங்க. நாமளும் அப்படி தான் போய் நம்மள வேறு வழி இல்லை. பார்ப்போம். அதெல்லாம் கதவு டாப்பால் பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. போகக்கூடாதுன்னு பூட்டு போட்டிருக்காங்க போல. ஆனால் எல்லோரும் போகிறாங்களே, நம்மளும் போவோமா? ட்ரை பண்ணி பார்ப்போங்க. வந்துட்டோம். பா சரியாக இருக்கும் போலங்க வியூ. சே செம்ம வெறுப்பு, எனக்கு செம்ம காண்டா சத்தியமாக. சே இப்படி ஒரு சூப்பரான வியூ மிஸ் ஆகுதேன்ட்டு வெறியாகுது எனக்கு. நடி சரி பின்னாடி இந்த இது இருந்துச்சுன்னா சூப்பராக ஃபோட்டோ எல்லாம் எடுத்துருக்கலாம். பரவாயில்ல, இந்த இயற்கையை ரசித்து என்ஜாய் பண்ண வேண்டியதான். அங்கே பாருங்க, அங்கே ஒன்றுமே தெரியல. ஆனால் எல்லாரும் நின்று வந்துட்டோமேன்னு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் அந்த நடியில் நின்றுக்கிட்டு. எதுவுமே தெரியல, பின்னாடி அந்த பேர் மட்டும் தான் தெரியுது. அதுக்காக தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதாவது எடுத்துகிட்டு போகணும் தூரம் வந்துட்டு அப்படின்ட்டு. நடி எதனா மிஷின் மிஷின் வச்சு இந்த மேகத்தில் காலி பண்ணுறீங்களா பார்ப்போம், நல்லா இருக்கும்ல. நீங்கள் பார்த்தீங்களா, நானே போட்டேன் கட்டிங்க ரூமில். ஆமாம், ட்ரிம்மர் வச்சு நானே போட்டுட்டேன். எப்படி முள்ளட் தான் வெட்டலான்னு ட்ரை முள்ளட் தான் வெட்டலான்னு பிளானில் இருந்தேன். சரி முள்ளட் எப்படி சைடில் தானே போட போகிறாங்க, நான் அதான் ட்ரிம்மர் தான் இருக்குல்ல, இந்த ட்ரிம்மர், சரி அதை வச்சு நம்மளே போட்டுப்போம். நல்லா வந்தால் ஓகே, நல்லா இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, இங்கே தானே இருக்கும், இங்கே யாரும் பார்க்க போகிறா. ஒரு மாதத்துல எப்படி திருப்பி கொஞ்சம் வளர்ந்துடும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே. அதனால் ட்ரை பண்ண ட்ரை பண்ணேன். ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள், நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ம் சில்லுன்னு இருக்கு. சரி வாங்க போகலாம். நல்லா இதுக்கு மேலே இங்கே ஒன்றும் இல்லை. அப்படியே வேறு எதனா இருக்கான்னு பார்ப்போம் பக்கத்தில் போயிட்டு. வேறு தாண்டணுமா? ஃபோனை வேறு எங்கே வைக்கிறது தெரியலையா. ம் சரி அப்படியே தாண்டணும் கையில் பிடிச்சிக்கிட்டு. இந்த கருப்பு கலர் எதை பார்த்தாலும் பயமாக இருக்குங்க, அட்டைப்பூச்சியாக இருக்க மாட்டேன். இந்த இலையை பார்த்து பயந்துட்டேன். ஆ இந்த இலையை பார்த்து பயந்துட்டேன்.
இங்கே பாருங்க, இங்கே இருக்க குருவிங்கெல்லாம் பயப்படவே மாட்டேங்குதுங்க. எவ்வளோ பக்கத்தில் இருக்கும் அப்படியே இருக்கும் பாட்டு. நம்ம ஊர்லலாம் இப்போ ஒரு பத்து மீட்டர் தூரத்தில் இருந்தாலே பக்கத்துல இருந்து பறந்து ஓடிடுங்க. இங்கெல்லாம் எதுவுமே பயப்படாமல் அப்படியே உக்காந்துட்டு போய் தின்னுக்கிட்டு இருக்குதுங்க. பாருங்க, நான் எவ்வளோ பக்கத்தில் போகிறேன், நகரத்தை பாருங்களா. வாங்க, எதிரில் வழி போகுது, அப்படியே போவோம். என்ன இருக்குன்னு பார்ப்போம் போயிட்டு. இப்படி ஒரு ஈவினிங் நான் வாழ்க்கையில் நினச்சே பார்க்கலங்க. ஆ ட்ராவல் பண்ணுங்க நீங்களும், சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் எங்கே ஏன் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேபி நினைக்க, நாம தான் டைம் உருவாக்கிக்கணும். நம்ம நினச்சா பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். ஒரு சில பேர் வந்து டைமே கிடைச்சாலுமே அதை யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. நம்ம வந்து நாமளே நமக்கான டைம்லாம் உருவாக்கிக்கணும். பாருங்க, நான் வந்து இப்போ எனக்கு ஒர்க் ஃப்ரம் கொடுக்கலாலுமே ஏதாவது எப்படியோ சனி ஞாயிறு லீவு எப்படியோ ஒன்று ரெண்டு சேர்த்து வச்சு லீவ் போட்டு வந்திருப்பேன். அந்த மாதிரி நீங்களும் வந்து பிளான் பண்ணி உங்கள் இது எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். எல்லோரும் நம்மளை வேடிக்கை பார்க்குறாங்க, பிளாகர் போகிறாரு அப்படின்ட்டு.
ਨੰਬਰ ਦੇ ਦੀ ਕਮਲਾ ਭੈਣ ਜੀ, ਕਮਲਾ ਭੈਣ ਜੀ ਨੰਬਰ ਦੇ ਦੀ ਮੈਨੂੰ, ਮੈਂ ਫੋਨ ਕਰਾਂਗਾ। ਆਉਂਦੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਬਿਲਕੁਲ ਘਰਾਂ।
இங்கே பாருங்க, நம்ம பட்டக்ஸ் வைக்கிறதுக்கு பட்டக்ஸ் மாதிரியே ஒரு சேர் பண்ணியிருக்காங்க. இங்கே உட்காந்துட்டு அப்படியே டீ குடிச்சு இந்த வியூ பார்க்கலாம். நல்லா இருக்குல்ல? இங்கே இருந்தால் அப்படி இந்த வியூ பார்த்தா சூப்பராக இருக்கும், கிளியராக இருந்தால். ஓ, இங்கே ஏதோ வழி இருக்குது, இங்கே மேலே போகலாம் போல். இப்போ வெதர் சரியில்லாதனால ரிஸ்க் எடுக்க முடியாது. வாங்க அடுத்த கட்டத்தை நோக்கி போவோம். ஸ்ட்ரிக்ட்லி ப்ராஹிபிட்டட் ஸ்கூல் இருக்குது அந்த சைடில். இது உள்ள எப்படி ஸ்கூல் இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. இந்த சந்து உள்ள இந்த காட்டுக்குள்ளே எப்படி அந்த ஸ்கூல் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எக்ஸ்ப்ளோர் உள்ள விட மாட்டாங்க, கேட் அண்ட் நின்று சும்மா அந்த ஸ்கூல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. கீழே கொஞ்சம் பார்த்து, ஓய் ஹீ ரெஸ்டிங்க இங்கே பாருங்க. ஆ டேங்கப்பா, அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே இவ போயிட்டு இருக்கோம். அப்படி தான் இருக்குது, ஒன்றுமே தெரியல. ஆக்சுவலாக கேமரா ஃபோக்கஸ்லாம் ஆகலை, இந்த இடமே அப்படி தான் இருக்குது. பாருங்க கீழே நல்லா கிளியராக இருங்க, ஃபோக்கஸ்ட் ஆகுது போல், வெயிட் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா யோகா மெடிடேஷன் பண்ணுறதுக்கான இடம் போல். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணணும் போல், ரிலாக்ஸ் பண்ணணும் போல் இருந்தால் இங்கே வந்து பண்ணலாம். நீங்கள் என்னை கேட்டாங்க இப்போ பண்ணுறீங்களானே, அதுக்கு நமக்கு டைம் இல்லை. அதாங்க ஸ்கூலு, அது வந்து ஸ்கூலு போல், அது இருக்கு பாருங்க அந்த மிறக்கத்தில், அதான் ஸ்கூலு. இது வந்து மெடிடேஷன் பண்ணுற இடம்.
நான் உள்ளே விட மாட்டாங்கன்னு நினச்சேன், அது எதுவும் கண்டுக்கல. அவங்க வரீங்களா கேட்டாங்க மெடிடேஷன் பண்ணுறதுக்கு. இல்லைங்க இப்போதைக்கு நான் அதில் இல்லை அப்படி சொன்னேன். சரின்னு விட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்களும் வந்து பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் அந்த இடத்துல. அதை பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க இந்த மாதிரி இடத்துல வந்து பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நமக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால் விட்டேன். ஃபுல்லாக நேச்சர் தாங்க எந்த பக்கம் போனாலும். இந்த மாதிரி மரம் நிறையா இருக்குங்க. இது பார்க்க அழகாக இருக்குது. அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி மாதிரியில் தான் கிறிஸ்மஸ் ட்ரீ இந்த மாதிரி தான் இது மாடலாக வச்சு தான் நிறைய உருவாக்குறாங்க பிளாஸ்டிக்கில் அப்படி இப்படின்ட்டு. சூப்பராக இருக்குது இந்த மாதிரி. இது நம்ம ஊட்டாண்டெலாம் வளராது, வளர்ந்தாலும் அங்கே தாங்காதுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு. இது இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகிருக்கும், அடாப்ட் ஆகிருக்கும். வாங்க இங்கே அவ்வளோதான். சுற்றி பார்க்குற கேட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். நான் சரி சுற்றி பார்த்துருவோம் கிளம்பலாம் அவன்கிட்ட சொல்லிட்டு போமா. ஐப்பா சிலந்தி, அதெல்லாம் சிலந்தி வலை கட்டி வச்சுருக்கேன். நான் அதை வெள்ளை வெள்ளையை பார்த்துட்டு ஏதோ ஒரு புது உயிரினம் நினச்சிட்டேன். இங்கே நிறைய புதுசு புதுசாக இருக்குங்க, அதனால் அதுவும் புதுசாக நினச்சிட்டேன். Bye bye meditation centre. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வாங்க, சூப்பராக இருக்குங்க இந்த இடம். அப்பா நான் இப்போ தான் ரோட்டில் உட்காஞ்சி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ட்ரை பண்ண நட்டு வச்சுட்டு. அப்போ திடீர்னு ஒரு ஆண்டி கிராஸ் ஆகிட்டாங்க, லைட்டாக ஷையாக போயிடுச்சு. ஆனால் நான் வந்து பார்த்து ஓடி போய் எடுத்தோம்னா அது இன்னும் கொஞ்சம் அசிங்கமாக போயிடும். அதனால் அப்படியே நான் அவங்க கவனிக்காத மாதிரி நம்ம பாட்டு அப்படியே கேஷுவாக அப்படியே கான்ஃபிடென்ட்டாக நிற்கிற மாதிரி. ம் ஷூக்குள்ளே எதுவும் இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு, அதை செக் பண்ணிக்கிட்டேன், ஒன்றும் இல்லை. ஏன்னா இங்கே அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க, இது மோசமான ஏரியா. ஆமாம், இப்போ வந்து இறங்கும்போது ஜாலியாக இருந்துச்சு, இப்போ ஏறிக்கிட்டு இருக்கோம் திருப்பி வழக்கம் போல். இது ஒரு பொன் மாலை பொழுது. இப்படி கட்டிங் மஜாவாக இருக்கேன். அம்மா ஊன் தொலைச்சிருக்கேன். எந்த சைட்லேருந்து பிடிச்சாலும் அதே மாதிரி தான் இருக்கேன். நல்லா இருக்குன்னு தான் தெரியல, நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். வெஜிடபிள்ஸ் வேறு வாங்கிட்டு போனாங்க, மளிகை சாமான்லாம் ரொம்ப காலியாச்சு. எப்படின்னா வெங்காயம் இருக்குது, தக்காளி காலியாச்சு, பச்சை மிளகா வாங்கணும், ஹாய் உருளைக்கிழங்கு கேரட்லாம் இருக்குது. வேறு என்ன, அவ்வளோ, அது மட்டும் வாங்கிட்டு போனோம். வேறு என்ன வேறு என்ன, ஆ இந்த ஷேவிங் மிஷின் வாங்கிட்டு சொல்கிறேன், ஜில்லெட் வாங்கணும். அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஸோ குடம் ஒன்று வாங்கலான்னு பார்த்தேன். சரி கேட்டேன், மாடலில் ஆன்லைன் ஆர்டர் போட்டோம், இருந்தாலும் ஒரு வேளை இங்கே கம்மியாக இருந்து இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். முந்நூற்றம்பது ரூபாயா. நம்ம செக் அமேசான் நான் எவ்வளோக்கு ஆர்டர் போட்டிருக்கேன்னு செக் பண்ணேன், அதில் இரநூத்தி இருபது ரூபா தான். கேட்டேன். நான் மாரி ஆர்டரில் ஆல்ரெடி ஆன்லைனில் ஆர்டர் போட்டேன், இங்கே கம்மியாக கொடுத்தீங்கன்னா இங்கே வாங்கலாம் தான் சொல்லி கேட்டேன் அப்படின்னு சொன்னேன். இருபது ரூபா குறைச்சி முப்பது ரூபா குறைச்சி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க அப்படின்னு. இல்லை வேண்டாம்னு சொல்லிட்டேன். அவங்களையும் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க நம்ம கீழே இருந்து கொண்டு வந்து ஸோ ஓரளவுக்கு லாபத்துக்கு தான் விற்க முடியும். ஆனால் நம்ம கட்டுப்படியான தான் நாம் வாங்க முடியும். பரிதாபப்பட்டு நம்மளும் வாங்க முடியும். பரிதாபப்பட்டு வாங்குற அளவுக்கு நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய பணக்காரர் இல்லை. ஓகே, ஆன்லைன்லேயே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அது சொல்லலாம் நான் நன்றின்னு இங்கிலீஷில் சொல்லிட்டு வந்துட்டேன். அப்பா இங்கேருந்து விழுந்த எலும்பு கூட தேராது. ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே ஒரு மலை மூழ்கி மகாதேவ நம்ம கூட வராப்புல. நான் பார்க்குறேன், என்கிட்ட ஒன்றும் இல்லை, வா. பழைய ரோட்டு மேலே சும்மா நடந்து வாக்கிங் மாதிரி. இங்கே பாருங்க, லைட்டு மட்டும் தாங்க தெரியுது, கார் வரதே தெரியல. பக்கத்தில் வந்தால் தான் தெரியும் போல. இங்கே பாருங்க, லைட்டு போடாமல் இருந்தால் அவ்வளோதான், எதிரில் வரவங்க தெரியாது, கார்காரங்களும் தெரியாது, அடிச்சு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. நாங்கள் மொதல் நாங்கள் ஃபஸ்ட் டைம் நானும் ஆகாசம் வந்தப்போ இங்கே தாங்க வாங்கி சாப்பிட்டோம். இதுக்கு மேலே நின்று பார்த்தா வியூ சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ நல்லா இருக்காது, ஏன்னா இப்போ ஒன்றுமே தெரியல. இதுக்கு தான் நின்று நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். ஃபோட்டோ போடுறோம் பாருங்க, சூப்பராக இருக்கும். மேலே இருந்து அப்போ எடுத்த ஃபோட்டோ அடக்க மாதிரி இருப்போம் நான் கொஞ்சம் பார்க்கப்ப. ஆனால் சரியாக இருந்துச்சு. இந்த இடத்துல தான் நின்று இந்த ஹோட்டலுக்கு தான் வந்தோம். ஒரு இது மட்டும் மசாலா மட்டும்தான் வாங்கினோம், தால் மட்டுமே. பார்த்தா சாம்பார், பருப்பு சாம்பார் நூற்றி தொண்ணூறுரூவா. நம்ம கண்ணே மங்களா போன மாதிரி இருக்குது. ஏன்னா சுற்றி இருக்க வியூலாம் அப்படி தான் இருக்குது, எதுவுமே தெரியல. என்ன மட்டும் தான் தெரியும் பாருங்க. இப்படி திருப்பினா அவ்வளோதான் பாருங்க, இப்படி திருப்பினா தெரியல. எதிரில் ஒருத்தர் நடந்து வர்றாரு, அவர் மூஞ்சே தெரியல எனக்கு. இதுதான் பஸ் ஸ்டாண்டு போலன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இதுதான் பஸ் ஸ்டாண்டு, பார்த்து வச்சுக்கணும். இங்கே தான் வந்து ஆமாம் இதை உட்காந்துருக்காங்க பாருங்க. இதான் வந்து பஸ் ஸ்டாண்டு போல். நம்ம போக யூஸ் ஆகும், போக வேண்டியிருக்கும், பஸ்ஸில் தான் போக வேண்டியிருக்கும், பார்த்து வச்சுக்கணும் மணாலிக்கு போகிறப்ப. பைக் ரெண்ட்லாம் இருக்குது. லைசன்ஸ் இருந்தால் அப்போட ரெண்ட் எவ்வளோ சொல்லுவாங்கன்னு தெரியல. ரெண்ட்டு ஓரளவு கம்மியாக இருந்தாலும் நம்மகிட்ட லைசன்ஸில் எடுத்துகிட்டு பைக்லேயே சுற்றலாம். போயிட்டு அந்த தரம்சாலா ஸ்டேடியம்லாம் பார்த்துட்டு அந்த டெம்பிள் இருக்குல்ல, தலாய் லாமா டெம்பிள், அங்கெல்லாம் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். ஏய், இங்கே ஒரு வழி இருக்குங்க. எங்கே போகலாம்? இங்கே எங்கே இருக்குது இந்த வழியில்? பாருங்க, இந்த ஒரு வழி போகுது. ஆமாம், இந்த வழி எங்கிட்டு போகுதுன்னு தெரியலையா? ம் கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் இந்த இடத்துல போய் சுற்றலாம். ஆமாம், ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதான் நடுவில் கட் ஆயிடுச்சு. அப்படியே பேசிக்கிட்டே திருப்பி மேலே நடந்து வந்துட்டேன். அவ்வளோதான். ஈவினிங் ஓகே, நல்லா போச்சு. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈவினிங். இந்த இடத்துல நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஈவினிங் வேறு, ஒரு சன்செட்டு சூப்பராக அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணேன். கிளைமேட் சரியில்லை, இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. போயிட்டு நமக்கு தேவையான மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே ரூமுக்கு போய் சேர வேண்டியது தான். இன்றைக்கி வந்து பால் வாங்கி டீ குடிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் பிளாக் காஃபி மட்டும் தான் குடிச்சிக்கிட்டு இருந்தேன், பால் வாங்கலை. இன்றைக்கி பால் வாங்கி போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆமாம், நான் பால் வாங்க போகிறேன். ஆ போயிட்டு அப்படியே வாங்கிட்டு அப்படியே நான் ரூமுக்கு போவோம். அதுக்கப்புறம் காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லை. சப்போஸ் எதனா காட்டுற மாதிரி இருந்தால் பொருள் எடுத்து போடுறேன். ஷாப்பிங் பண்ணுவோம் வாங்க இப்போதைக்கு முதல்ல. ஆமாம், ஐயோ பரவாயில்ல, இதுவும் ஒரு நல்ல ப்ராக்டிஸ் தான், உடலுக்கு நல்லது. இந்த மாதிரி நல்ல மலை ஏற்றம் இறக்கம் எல்லாம். எப்பா ஸோ நம்ம வந்து நம்ம வந்து வெற்றிகரமாக ஷாப்பிங்கை முடிச்சாச்சு. ஓ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க இந்த வண்டி போயிட்டோம். ப்ரெட்டு, பால், அப்புறமா தயிர், அப்புறமா தேங்காய் எண்ணெய். தலைக்கு வந்துருந்து எண்ணெயை வைக்கல. ஸோ இதெல்லாம் வாங்கியிருக்கேன். ப்ரெட்டு இந்த டோஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம் அப்படி சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். வழி இந்த பக்கம் மறந்துட்டேனே, இங்கே இல்லை. எண்பத்தி நாலு ரூபா ஆச்சு. ஓகே, எம்ஆர்பி ரேட்லாம் அதே மாதிரி தான் விற்கிறாங்க. இந்த லூஸில் வாங்குற காய்கறிகள் தான் கொஞ்சம் ரேட் அதிகம். காய்கறிகள் மற்ற மாதிரி லூஸில் வாங்குற விஷயங்கள் தான் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. எம்ஆர்பி போட்டு வர விஷயங்கள் அது எம்ஆர்பி ரேட்லேயே தான் இருக்குது. ஸோ அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா அதுக்கெலாம் ஒன்றும் யோசித்து ஃபீல் பண்ண தேவையில்ல, ரேட் அதிகமாக இருக்குமோ அப்படின்ட்டு. இந்த வழி தானே, இந்த வழி மாதிரி தான் இருக்குது. இப்படி தான் இப்படி தான். ம் ஓ நீ போயிட்டு பாலில் டீ குடிக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு பால் டீ குடிச்சு. துணியெல்லாம் கீழே விழுந்து கிடக்கு, காற்றுல பறந்து வந்திருக்கும் போல். மழை திடீர்னு அதிகமாகிடுச்சு, அதான் ஓரமாக நின்றுருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம். லேசாக நின்றதுக்கு அப்புறமா விட்டதுக்கு அப்புறமா ஃபுல்லாக நின்றுச்சுன்னா நல்லா ரொம்ப கஷ்டமாயிடும். காலை வேறு அடிக்கடி செக் பண்ணிட்டே இருக்கணுங்க, எதனா ஏறி இருக்கா இல்லையான்னு. இது கொஞ்சம் மோசமான இடம். ஒரு பில்டிங் பாதி கட்டி விட்டுட்டு இருக்காங்க, நின்றுருக்கேன். ஓடிடுவோமா பேசாமல்? அம்மா நீ இருட்டுச்சுன்னா கொஞ்சம் டேஞ்சர் ஆகிடும்.
சரி இங்கே பாருங்கள், இங்கே இருக்கவங்க நிறைய பேர் இந்த வீடு மேலே ஓடை எதை யூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த பாறையை சீவி கட்டம் கட்டமாக அதை ஓடு மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த இடத்துல இது பார்க்க புதுசாக இருந்துச்சு, அதான் காமிச்சேன். நல்லா இருக்கு ஆனால் பார்க்க. ஆனால் ஸ்டடியாக நிற்குமான்னு தெரியல, நமக்கு தெரியாது. ஆனால் பார்க்க நல்லாயிருக்கு. அம்மா மழை வேறு தூர போட்டுக்கிட்டு இருக்கு, சீக்கிரமாக ரூமுக்கு போகணும். இதுதான் அந்த ஷார்ட் ரூட்டு. அம்மா இது அம்மா மழை அதிகமாக பிடிச்சிருச்சுங்க. நல்ல வேளை கரெக்டாக இறங்கின இடத்துல இந்த மாதிரி ஒரு ஓடு ஒன்று கட்டி விட்டுருக்காங்க. ஓரமாக ஒதுங்கிட்டு திடீர்னு அதிகமாகிடுச்சு. அப்பா பக்கத்தில் தான் இருக்குது ரூமு. ஆனால் போகிறதுக்குள்ள நினச்சிடும். இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் கூட இருக்காது, ஐம்பது அறுபது மீட்டர் தான் இருக்கும். இந்த மரத்துக்கு கொஞ்சம் பின்னாடி தான் இருக்குது, தெரியுதா? இந்த வேறு ஒரே க்ளவுடு தான். ஆனால் அங்கே போகிற ரொம்ப மழை பெய்ய போகிறதுல ட்ரெஸ் எல்லாம் மொத்தமாக நனைஞ்சிரும், ஷூ கூட நனைஞ்சிரும். அப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் ஓரமாக நின்றுட்டேன். வேலையாக வெட்டியா பொறுமையாக நின்றுட்டே போவோம். நின்று அவசரமாக நனைஞ்சிக்கிட்டு போய் மூணு கிழிக்கு போகிறதில்ல. ஏன்னா நிற்கிறது கொஞ்சம் பயமாக இருக்குது, எங்கேருந்து என்ன வந்துருமோ அப்படின்ட்டு லைட்டாக. மற்றபடி ஓகே. மழை நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். மழை நின்றுச்சு, அதாவது கம்மியாயிருச்சு. நடந்து போகிற தான் இருக்குது. கிளம்பிடுவாங்க. ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியாது, அந்தளவுக்கு நிற்கல. அப்போ ஒரு வழியாக ரூமுக்கு வந்தாச்சுங்க. இருட்டில் ஒன்றும் தெரியாது, வெயிட் பண்ணுங்க. அப்பா ஐயே சாவி வெளியே வச்சு போட்டுட்டேன். ஆமா அம்மாடி பூட்ஸை கழட்டி வைக்கணும் முத. சூப்பராக இருக்குல்ல வியூவு. காலையில் எழுந்திரிச்சிங்கன்னா நீங்கள் இந்த தான் பார்ப்பீங்க. உங்கள் வேக்கப் இப்படி சூப்பரான ஒரு மார்னிங் ஆகும் உங்களுக்கு. அப்பா அவ்வளோதான் மக்களே. ஸோ நம்முடைய மாலை நேர சுற்றுப்பயணம் நல்லபடியாக முடிஞ்சுது.
நீங்களும் நிறையா ஒரு புதுசாக பார்த்துருப்பீங்களா தெரியாது, ஆனால் நல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுமாதிரி நிறைய பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, ஆனால் உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த இடம், நான் போன வழி, எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம பார்த்ததெல்லாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிக்கலனா ஏன் பிடிக்கல, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த இதில் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சின்ன பையன் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அடுத்து ஒரு இன்னொரு நல்ல கண் நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆண்டனி. மறக்காமல் வேரிஸ் ஆண்டோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் வேரிஸ் ஆண்டோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் ஆண்டோ எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, அதை தெரிஞ்சு நான் என்ன பண்ணுறேன் நீங்கள் கேட்கக்கூடாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.